எடப்பாடி அருகே கஞ்சா விற்பனை செய்த இளைஞர்கள் கைது. கொங்கணாபுரம் போலீசார் 15 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கொங்கணாபுரம் புறவழிச்சாலை பகுதியில் சந்தேகத்தின் பேரில் ஒரு இளைஞர் சாலையில் நின்று இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் அங்கு நின்ற இளைஞரை போலீசார் விசாரித்தனர். போலீசார் விசாரித்ததில் இவர் திருவாரூர் மாவட்டம் கொரடாசேரி நீடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்று தெரியவந்தது. இவர் ஒடிசாவிலிருந்து கஞ்சா விற்பனைக்காக கொங்கணாபுரத்திற்கு கொண்டு வந்ததாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இவர் கொங்கணாபுரம் பகுதியில் யார் யாருக்கு விற்பனை செய்ய வந்துள்ளார் என்று போலீசார் வழக்கு பதிவு செய்து 15 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து கொங்கணாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கஞ்சா விற்பனை செய்த இளைஞரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். கொங்கணாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கொங்கணாபுரம் பகுதியில் இளைஞர்கள் கஞ்சா விற்பனை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் ஸ்ரீ ஆனந்த்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.